Friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 10 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோவில் டு தக்கலை போகிற வழியில் வில்லுக்குறி. இந்த வில்லுக்குறியிலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஞானம்மாள் காலேஜ் இருக்குது. இந்த ஞானம்மாள் காலேஜுக்கு முன்னால் தான் டிடிசிபி அப்ரூவல் பிளாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை நகர். இந்த பசுமை நகரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 10 சென்ட் லேண்ட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுன்னு சொன்னால உங்களுக்கு ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 33 அடி தார் சாலை, இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த லேண்டு நீங்கள் வாங்குற டைமில் உங்கள் பேரில் தனி பட்டா விழுந்துரும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், டிடிசிபியில் உள்ளதெல்லாம் தெரியும். ஸோ இந்த வீடுகளுக்கு முன்னால் தான் நம்ம லேண்டு. இதுதான் நம்ம லேண்டு. மொத்தம் 10 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 8.25 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8.25 கேட்குறாங்க. இந்த லேண்டை நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு முழுவதுமாட்டே, அதாவது 100% லோன் வேணுனாலும் உங்களுக்கு 100% லோன் நம்ம எடுத்து தரலாம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் நம்ம லேண்டுக்கு முன்னால் உள்ள வீடுகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல ஒரு செவ்வகமான ஒரு லேண்டு தான். இந்த லேண்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதில் நீங்கள் வீடு கட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டி நீங்கள் வாடகை விடலாம். ஸோ எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம லேண்டுக்கு முன்னால் 33 அடி தார் சாலை, இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே தனிப்பட்டா எல்லாமே இருக்குது. ஸோ இவங்க 10 சென்ட் மொத்தமாக தான் தருவாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8.25 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8.25 லட்சம் ரூபா வச்சு கேட்குறாங்க. கொஞ்சம் பேசி குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 10 சென்ட் டிடிசிபி அப்ரூவலான வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் வரும். Okay friends, thank you.